வணக்கங்க. இன்றைய பதிவில் நாடி கிரக சேர்க்கையை பற்றியும் இரண்டாம் கட்ட சூழ்நிலைகள் எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ நாடி ஜோதிடத்தில் நம்ம கிரக இணைவுகள் அப்படின்னா அந்த பலன்கள் வந்து நம்ம ஒரே மாதிரி தான் பார்க்குறோம். அதுக்காக நம்ம வித்தியாசமாக எதுவும் அதாவது அதை பிரித்து பார்க்குறதில்ல. இப்போ உதாரணத்துக்கு சனி சூரியன் சேர்க்கை அப்படின்னா அந்த சனி எந்த ராசியில் இருந்தாலும் சரி, சூரியனுக்கு எந்த ராசியிலிருந்து சனியை தொடர்பு கொண்டாலும் சனி சூரியன் அப்படின்னா நம்ம மைண்டில் எல்லாம் என்ன வருது, அவர் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவார், அதுக்கப்புறம் அரசியல் இருப்பாங்க, இல்லை அரசு நியமன பதவிகள் இருக்கும், ஒரு கௌரவமான ஜாப் இருக்கும், அல்லது என் டாக்டராக இருப்பாங்க, அல்லது ஒரு நல்ல போஸ்டிங்கில் ஒர்க் பண்ணுவாங்க, நேர்மையான சிந்தனை, நேர்மையாக இருக்கக்கூடிய சிந்தனை உடையவர், இதுதான் நம்மளுக்கு நினைவுக்கு வரும். அப்போ பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சனி எந்த ராசியில் இருக்குது, சூரியன் எந்த ராசியில் இருக்குது, அது எந்த ராசியிலிருந்து சனியுடன் தொடர்பு கொள்ளுது, சூரியன் இருக்கக்கூடிய ராசி காலப்புருஷனுக்கு எத்தனாவது வீடு அப்படிங்கிறத நம்ம மறந்துடுறோம். அப்போ ஜென்ரலாகவே இந்த சனி சூரியன் சேர்க்கை அப்படின்னு நம்ம சாஃப்ட்வேர்லேயோ இல்லை நீங்கள் மேனுவலாக பார்க்கும்போது மைண்டுக்கு கண்ணுக்கு பட்டுருச்சு அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த பலன் அப்படி தான் சிந்தனையில் வருது. அதோட காம்பினேஷனுக்கான பலன் என்னவோ அதுதான் உங்கள் சிந்தனைக்கு வருது. ஏன்னா நிறைய இடங்களில் மாணவர்கள்ட்ட பேசும்போது தெரியுது, அப்படி பார்க்கக்கூடாது, அது கரெக்டு தான். பட் அந்த சனி சூரியன் சேர்க்க அந்த சூரியன் எந்த ராசியில் இருக்கோ அதோடைய குணங்களையும் சேர்த்தித்தான் அந்த சனிக்கு சூரியனுடைய பலன்கள் வெளிப்படும். இப்போ மீன ராசியில் ஒரு சனி சூரியன் சேர்க்கை இருக்குது அப்படின்னா அது காலப்புருஷனுடைய 12வது வீடு. அப்போ ஜாதக பிறந்த இடத்திலிருந்து வேறொரு மாநிலத்தில், வேறொரு நாடுகளில், வெளிநாடுகள் போனதுக்கப்புறம் காலப்புருஷனுடைய 12வது வீடு இடமாற்றம் ஆனதுக்கு பின்பு, பாரம்பரியத்தை விட்டு வெளியேறிய பின்பு இந்த ஜாதகருக்கு அரசு துறையிலேயோ டாக்டர் பதவிகள்லையோ அல்லது அரசாங்க சம்மந்தப்பட்ட செயல்கள்லையோ ஒரு ஈடுபாடு தரும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அது 12ஆம் பாவமாக இருக்கிறதுனால அந்த ஜாதகருக்கு மருத்துவ ரீதியாக ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பையும் கூட அது கொடுக்கும். ஒரு டாக்டர்ஸ் அப்படிங்கக்கூடிய தன்மைகளையும் கூட கொடுக்கும். இப்போ அதே சூரியன் வந்து விருச்சிக ராசியில் இருக்காரு, மீனத்தில் சனி, விருச்சிகத்தில் சூரியன் இருக்கார் அப்படின்னா இதுவும் சனி சூரியன் சேர்க்கை தான். மீனத்தில் இருக்கக்கூடிய சூரியன் வந்து முட்டிக்கு கீழே பாதங்கள் சம்பந்தப்பட்ட வகையில் ஸ்பெஷலிஸ்டான டாக்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
இதே விருச்சிக ராசியில் சூரியன் இருக்குது அப்படின்னா அது காலபுருஷனுடைய 8வது வீடு. இப்போ மீனத்தில் சனி, விருச்சிகத்தில் சூரிய, காலபுருஷனுக்கு 8. அப்போ என்ன சொல்லலாம்? உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் அவர் டாக்டராக இருப்பார், ஸ்பெஷலிஸ்டாக இருப்பார். அதே மாதிரி போஸ்ட்மார்ட்டம் ரிலேட்டடான இதுக்கு ஹெட்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷனோட 8வது வீடு. மேஜரான அறுவை சிகிச்சைகள் இதில் ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாருன்னு சொல்லலாம். காலபுருஷனோட 8ல் சூரியன் இருந்து மீனத்தில் இருக்கக்கூடிய சனி விருச்சிகத்துடன் தொடர்பு கொள்ளும் பொழுது. இதே வந்து மீனத்தில் சனி கடகத்தில் சூரியன் என்ன சொல்லலாம்? கடகம் அப்படிங்கிறது சிம்மமும் கடகம், இருதயம், இருதயம் சார்ந்த அறுவை சிகிச்சைகளை குறிக்கிறது. அப்போ மீனத்தில் இருக்கிற சனி கடகத்தில் இருக்கக்கூடிய சூரியனை தொடர்பு கொண்டால் அவர் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்லலாம். அப்போ டாக்டரு அந்த டாக்டரோட தன்மைகளை ஒவ்வொரு ராசிக்கு தகுந்த மாதிரி அந்த பாவங்களுடன் பிரித்து பார்க்குறது. இதே மீனத்தில் சனி விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் டாக்டராக இருக்காருன்னா அவர் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணும் பொழுது யாராவது இறந்து, இல்லை ஆப்ரேஷன் பண்ணி யாராவது இறந்ததுனால இவர் மேலே டிரான்சிட் சரியில்லாதப்ப, திசாபுத்தி சரியில்லாதப்பெல்லாம் அந்த டாக்டர் மேலே பயங்கர விமர்சனங்கள் வந்துடும். அப்போ அந்த காலபுருஷனுக்கு எத்தனையாவது ராசி அப்படிங்கிறது இணைக்கணும். அதுக்கப்புறம் லக்னத்துக்கு அது என்ன ஆதிபத்தியமாக வருது அதையும் இணைச்சு நம்ம பார்க்கும் பொழுது அந்த இடங்கள்ல பலன்கள் இன்னும் அந்த கிரக காம்பினேஷன், பொதுவாக இருக்கிற காம்பினேஷனை பிரித்து கையாளக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த மாதிரி நாடி ஜோதிடத்தில் நாம் அதை பார்க்கணும். ரெண்டாவது, இப்போ இன்றைக்கி ஒரு ஹாரஸ்கோப்பை பார்த்தேன். அது வந்து லக்னம், லக்னாதிபதி, ஜீவக்கோள் இதை மட்டும் வச்சு அதை பார்க்கலாம். அவர் வந்து ஒரு ஆஃபீஸில் வந்து இரண்டாம் கட்ட நிலையில் ஒர்க் பண்ணுறாரு, கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் வந்து முதல் நிலைக்கு மாற முடியுமா அப்படிங்கிறதான் அவருடைய 10 வருஷ போராட்டம். கொஞ்சம் நஞ்ச போராட்டம் இல்லை, 10 வருஷ போராட்டம். இப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னம், லக்னாதிபதி புதன் வந்து சூரியனுடைய வீட்டில் சிம்மத்தில் இருக்குது. அது பிளாஸ்டரிஸ் பிரகாரம் 11வது பாவமாக வருது. அப்போ இந்த சூரியனுக்கு வந்து ஃபஸ்ட்டு புதன், லக்னாதிபதி புதன் வந்து சூரியனுடைய வீட்டில் இருக்கார். ஃபஸ்ட்டு சூரியனை தொடர்பு கொள்கிறாரு புதன். ரெண்டாவது புதன் ராகு தொடர்பு கொள்கிறாரு. மூணாவது சுக்கிரனை தொடர்பு கொள்கிறாரு. அப்போ யார் யாருக்கெல்லாம் லக்னாதிபதி சூரியன் வீட்டில் இருக்குதோ அவங்க எல்லாத்துக்குமே அரசு ரிலேட்டடாக, அரசியல்வாதிகள் ரிலேட்டடாக, அரசு அதிகாரிகள் சம்மந்தப்பட்ட வகையில் அல்லது அந்த ஊரில் அந்த சொசைட்டியில் ஒரு நெருங்கிய கௌரவமான ஒரு சூழலை அது உருவாக்கிடும். அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதி சூரியன் வீட்டில் இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு கௌரவம் உண்டு, ஒரு புகழ் உண்டு, அதிகாரங்கள் உண்டு, அல்லது அதிகாரம் படைத்தவர்களுக்கு அருகாமையிலாவது இருப்பாங்க.
அப்போ அந்த மாதிரி நிறைய ஹாரோஸ்கோப்பை நம்ம பார்க்குறோம். அப்போ இவருக்கு வந்து கவர்மெண்ட்டில் போகிறாரு, லக்னாதிபதி புதன் சிம்மத்தில் இருக்குது, சூரியன் தொடர்பு கொள்ளுது, சமூகத்தில் எல்லா அரசியல் தலைவருடன் பழக்கங்கள் இருக்குது, பெரிய பெரிய விஐபிகளோட பழக்கம் இருக்குது, நிறைய பேர்த்துக்கு போஸ்டிங் வாங்கி கொடுத்துருக்காரு. ராகு தொடர்பு கொள்ளுது, இவருக்கு எல்லாத்தோட பழக்கம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். மிகப்பெரிய பிரம்மாண்டமான பழக்கங்கள் இருக்குங்கிறது தெரியும். சுக்கிரன் தொடர்பு கொள்றதுனால நிறைய வருமானங்களும் அவருக்கு அங்கே இருக்குது. பார்க்குறக்கு ஆள் நீட்டாக இருப்பார். இப்போ அவர் சம்மந்தப்பட்ட துறையும் அந்த புதனுடைய காரகத்துவம் சம்மந்தப்பட்ட துறை, நம்ம என்ன துறைன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக சொல்ல. அப்போ அந்த கிரக சேர்க்கை காலப்புருஷனுக்கு 5வது வீடு, கன்னியாலக்கணத்துக்கு 11வது வீட்டில் இருக்கனால அரசியலிருந்து பெரிய நபர்கள் வரைக்கும் ஒரு பெரிய தொடர்புகளை அது கொடுத்துருக்கு. இப்போ இவருக்கு மீனத்தில் குரு சனி சேர்க்கை, மீன ராசியில் சனியும் குருவும் அவருக்கு சேர்க்கை. அப்போ மீனத்தில் வந்து சனி குரு சேர்க்கை, சனி வக்கரமாய் குருவை தொடுது, குரு போய் சனியை தொடுது, பரிவர்த்தனையில் ஏற்படக்கூடிய காம்பினேஷன். அப்போ சனி குருவை தொடுதான். இவர் ஆரம்ப காலகட்டங்கள் வந்து படிப்படியாக அரசியல மேலே வந்திருக்காரு. ஆனால் மெயினான போஸ்டிங் போக முடியாமல் 10 வருஷமாக சிரமப்படுறாரு. அது 2 அமைச்சர் முதலமைச்சர்கள்ட்டையும் அவர் நெருங்கிய பழக்கம் இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் அவருக்கு இருக்குது. லக்னாதிபதி புதன் சூரியன் வீட்டில் சூரியனோட சேர்க்க 2 முதலமைச்சர்கிட்டையும் கூட அவருக்கு பழக்கம் இருக்குது. ஆனால் போஸ்டிங் வாங்க முடியல, ஏதோ ஒரு சூழ்நிலைனால பிரேக் ஏற்படுது. அப்போ லக்னம் கன்னியா லக்னம், லக்னத்துக்கு கேதோட காம்பினேஷன், குருவுக்கு சனியோட காம்பினேஷன். இப்போ எவ்வளோ பெரிய கவர்மெண்ட்டில் போஸ்டிங் இருந்தாலுமே இந்த குரு சனி காம்பினேஷன், குரு ஜீவகோலான குருவுக்கு ஆண் ஜாதகங்களில் லக்னத்துக்கு சனி கேதோட காம்பினேஷன் வரும் பொழுது இவங்க முதல் கட்ட தலைவனாக ஆக முடியறதில்லை. இரண்டாம் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுறது, இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கிறதா இருக்காங்க. அப்படி முதல் கட்ட தலைவராக இவங்க பதவி ஏற்கும் பொழுது நான் பார்த்த ஹாரோஸ்கோப்பில் இடையில ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட்டில் ரிட்டர்ன் ஆயிடுறாங்க, அல்லது இடையில இறந்துடுறாங்க, அல்லது இடையில விஆர்எஸ்ல வர்றவங்கள நான் பார்த்துருக்கேன். முழுமையாக அதை அனுபவிக்க வர்றதில்லை. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு ஹாரோஸ்கோப்பில் அவங்களுக்கு திசாபுத்திக்கு கிரகச்சேர்க்கைக்கு பலன்களை நிர்ணயம் பண்ணுறதுக்கு முன்னாடி தீர்மானம் அனுமானம் பண்ணுவதற்கு பிஃபோராக லக்ன காம்பினேஷன், ஜீவகோளுடைய காம்பினேஷன், சந்திரனுடைய காம்பினேஷன்லாம் என்னன்னு பார்த்தா தான் நம்மளுக்கு ஒரு முழுமை அடையுங்கிறது இதுலேருந்து புரியுது. அப்புறம் அவங்க வந்தாங்க, என்ன இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஹாரோஸ்கோப் இப்படியெல்லாம் இருக்குது சார் அப்படின்னு நம்ம அவங்களுக்கு சொன்னோம். அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே சார், வரக்கூடிய காலகட்டங்களில் ரிட்டையர்மெண்ட்டுக்கு கம்மியான காலங்கள் தான் இருக்குது, வரக்கூடிய காலகட்டங்களில் எனக்கு கிடச்சதுன்னா ஒரு வருஷமோ 2 வருஷமோ கூட அந்த பதவியை நான் அனுபவிச்சுட்டு போயிடுவேன் அப்படின்னாரு. இன்றைக்கி ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி குறுகிய காலகட்டங்களில் அந்த பதவி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அதுக்கான டிரான்ஸ்லேட் சொல்லி நம்ம அனுப்புகிறோம்.
அதனால் நாடி ஜோதிடத்துலையும் பலன் கூறக்கூடிய முறைகள்லையும் லக்னத்தோட தொடர்பு, ஜீவக்கோள தொடர்பு, ஆணாக இருந்தால் குரு, பெண்ணாக இருந்தால் சுக்கிரன், அதில் அடிப்படையில் நம்ம பலன்கள் பார்க்கும் பொழுது அங்கே பலன்கள் ரொம்ப துல்லியமாக வர்றதை நம்ம பார்க்கலாம். வணக்கம்.